தலைவர் Rajinikanth அவர்கள் அரசியலுக்கு வர்றது உறுதி அப்படின்னு சொன்னபோது தலைவரோட ரசிகர்கள் எல்லாருக்குமே அது மகிழ்ச்சியை கொடுத்தது. இன்னும் சொல்லப்போனால் ரசிகர்களை தாண்டி நிறைய மக்களுமே தலைவரோட அரசியலை எதிர்பார்த்தாங்க, வரவேற்றாங்க. ஏன்னா தமிழ்நாட்டோட அரசியல் நிலைமை அந்த மாதிரி இருந்தது. ஆனால் தலைவர் Rajinikanth அவர்கள் திடீர்னு அரசியலுக்கு வரவில்லை அப்படிங்கும்போது தலைவரோட ரசிகர்கள் வந்து ரொம்பவே வருத்தப்பட்டாங்க, துக்கப்பட்டாங்க. இன்னும் மற்ற கட்சியினரெல்லாம் அவமானப்படுத்தும் போது பல மடங்கு அது வந்து தலைவரோட ரசிகர்களுக்கு சோகத்தை கொடுத்தது. ஆனால் இன்றைய பொழுதில் நடக்கும் இந்த அரசியல் விளையாட்டை பார்க்கும்போது தலைவர் செய்தது எவ்வளவோ கரெக்ட் அப்படின்னு தோணுது. அதாவது இங்கே நடக்கிற அதிகார போட்டி, பதவி, பணவெறி போட்டி, அதற்காக அவங்க பயன்படுத்தும் பொய்யான வாக்குறுதிகள், ஜாதி மத இனவாத தூண்டல்கள், அதிகார துஷ்பிரயோகங்கள், இதெல்லாத்துக்கும் மேலே மக்களோட உயிர்களும் போகுது. இதெல்லாம் பார்க்கும்போது தலைவர் Rajinikanth அவர்கள் எவ்வளவோ மக்களுக்கு நல்லது தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இப்போ எல்லாருமே உணர்ந்துட்டுருக்காங்க. அதற்காக அவரை மக்கள் தூற்றினாலும் அதை வந்து பெருசாக எடுத்துக்காம ரசிகர்களையும் அரசியல் அப்படிங்கிற சாக்கடைக்குள்ளே அடைபட்டு விடாமல் காப்பாற்றியதற்கு தலைவர் Rajinikanth அவர்களுக்கு இப்போ எல்லா ரசிகனுமே நன்றி சொல்லிகிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே தலைவர் வந்து மனிதர் அல்ல, மகான்.